Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, லைக் நீங்களே நோ கான்டாக்ட் இனிஷியேட் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களுடைய பர்சன் வந்து உங்களை எப்படி நினைப்பாங்க, அதாவது அவங்களுக்கு உங்களை பற்றி என்ன மாதிரி உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான டவுட்ஸும் நிறைய பேர் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷனில் கேட்டிருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது போக ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ஜனவரி மாதத்துக்கானது ஜனவரி 1ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. கால் வந்து நான் எப்போவுமே அட்டன் பண்ண மாட்டேன். மொபைல் வந்து எப்போவுமே சைலண்டில் தான் இருக்கும். ஸோ டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். இது உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக. Thank you. நிறைய பேர்த்துக்கு வந்து நோ கான்டாக்டை பற்றியும் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பற்றியும் நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது நல்லா போயிட்டுருக்கிற வரைக்கும் நமக்கு ரொம்ப சந்தோஷமான உணர்வை கொடுக்கும். சடனாக ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இல்லை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு சண்டை வருது அப்படின்னா நம்மளோட எண்ணங்களே வேறு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச பர்சன் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுங்கிற பயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள் நம்ம பண்ணிடுவோம். அந்த எமோஷ்னல்ஸ்னால தான் ஒரு பயம், தேவையில்லாத வந்து ஒரு சந்தேகம், அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம நிறைய டவுட்ஸ்னால நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ அதனால் வந்து நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்குது. நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்கே எப்போ வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கெஞ்சினதுக்கப்புறம், நிறைய போராடி, நிறைய ஆர்குமெண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் கவுன்சிலிங் நிறைய பேர் வருவாங்க. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டா அவங்க என்ன வேண்டவே வேண்டான்னு சொல்கிறாங்கங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து கவுன்சிலிங்கே நீங்கள் வந்து தேடி வரீங்க. ஆனால் என்னென்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம மக்களோட தொடர்பு கொள்கிற விதமாக தான் இருக்கும். ஏன்னா மக்கள் கூட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ரிலேஷன்ஷிப்பை பற்றின நாலேஜ் வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்து யாருமே சொல்லியே தரல. ஸோ ஒரு விஷயம் இருக்கும்போது செல்ஃப் லவ் எப்படி இருக்கணும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட எப்படி இருக்கணும், நம்மளுடைய சுய மரியாதை, சுய முன்னேற்றமெல்லாம் எப்படி கொண்டு போகணுங்கிறது இது வரைக்கும் நமக்கு யாருமே டீச் பண்ணதில்லை. அதனால தான் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்ட் பிரேக்ஸ் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்கும்போதே கண்டிப்பாக வந்து ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது புரியுது. ஆனாலும் நம்மளை விட ஒருத்தவங்களை ஏன் இவங்க வந்து இவ்வளோ லவ் பண்ணுறாங்க, ஏன்னா எல்லாருமே எல்லா டைமும் வந்து எல்லாரு கூடவும் இருக்க மாட்டாங்கங்கிறது வந்து புரிய மாட்டேங்குதே, அந்த அளவுக்கு நம்ம சொசைட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா நம்ம இப்போ எல்லாமே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம். யூனிவர்ஸை பற்றி நாலேஜ் நிறைய பேத்துக்கு தெரியுது.
நிறைய பேருக்கு யூனிவர்ஸை பற்றி தெரியுது, நிறைய பேர் கரெக்டாக லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் வந்து ரொம்பவே கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ அதனால் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால தான் நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ரிலேஷன்ஷிப் பற்றி தான் இருக்கும். ஏன்னா மற்ற கோல்ஸ்லாம் நம்ம எப்போ வேணாலும் அட்ராக்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். மற்ற கோல்ஸுமே ரொம்ப முக்கியம் தான். ஆனால் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சொசைட்டி வந்து நிறைய லிமிட்டிங் பிலீஃப்ஸ் கொடுத்துருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இம்மிடியட்டாக அது சரியாகி ஆகணும்னு நினைக்கிறதுனால தான் அங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது சரியாக இருக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் கேப்பை நீங்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த விஷயம் சரியாகும். அது உடனே சரியாகணும், இமீடியட் சொல்யூஷன் கிடைக்கணும், இமீடியட்டாக கிடைக்கணும்னு நினைக்கிறதுனால தான் சுச்சுவேஷன்ஸை நம்ம கிரிட்டிக்கல் பண்ணி வச்சிடுறோம். நிறைய பேர் அந்த மிஸ்டேக் தான் பண்ணுறோம். ஸோ அதனால் எப்பவுமே நம்மளோட எமோஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு எந்த முடிவாக இருந்தாலுமே எடுங்க. எமோஷனலாக எந்த முடிவுமே எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எமோஷன்ஸ் மாறவே இல்லை அப்படின்னா ஒரு நாள் கூட அந்த விஷயத்தை தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா முடிவு பண்ணி அது நம்மளோட வாழ்க்கைக்கு சந்தோஷம் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத யோசிச்சு முடிவெடுங்க. இதெல்லாம் நிறைய பேத்துக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக நோ கான்டாக்டில் இருக்கேன், நீங்கள் சொல்கிறீங்க என்னோட பர்சனுக்கு வந்து என்னோட ஞாபகம் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறீங்க. Because என்னென்னா எனக்கு வந்து அவங்க ஞாபகம் வந்து 24 ஹவர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க ஞாபகப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் வருது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குமா, ஏன்னா அவங்களாம் ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக 100% வந்து அவங்களுக்கும் உங்கள் ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க என்ன அப்படின்னா நீங்கள் கொடுக்குற எனர்ஜியால் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னா இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்களை நீங்கள் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சிங்க, இன்னும் நான் உன்னை நினச்சிட்டு தான் இருக்கேன், இன்னும் நான் என் மனசில் நீ தான் இருக்கேன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வைக்கிறதுனால தான் அவங்க ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் கண்டிப்பாக உங்கள் ஞாபகம் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிங்க அப்படின்னாலே அந்த எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போயிடும். அப்போ நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் உங்களோட எனர்ஜியும் போயிடும். ஆனால் அவங்க உங்களை பற்றி எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவங்கள பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறத வச்சு தான் ஒருத்தவங்க உங்கள் மேலே என்ன ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்கிறதே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா உங்களோட பர்சனை பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் ஆகுது, ஹாப்பியாக ஃபீல் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை பற்றி பாசிட்டிவாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் சீக்கிரமாக வந்துடுவாங்க. நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்களோட எனர்ஜி கரெக்டாக வச்சுக்கணும்னு அர்த்தம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏக்கமாக இருக்கும், அவங்ககிட்ட பேசியே ஆகணும்னு இருக்கும், ரொம்ப அவங்க ஞாபகமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்க, பட் உங்களோட எனர்ஜி விட அவங்க ஹை லெவல் எனர்ஜியில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்ம ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஏங்கவே மாட்டோம். என்ன பண்ணுவோம், அவங்க நம்ம கூடவே இருக்காங்கங்கிற ஒரு அவேர்னஸுக்கு சீக்கிரமாக போயிடுவோம். அதாவது மிஸ்ஸிங் ஃபீலிங் இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 24 மணி நேரம் நம்ம கனவு உலகத்தில் வாழ முடியாது, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. கண்டிப்பாக ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும். ஆனால் ரொம்ப நேரம் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் அவங்க பேசணும் போல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எனர்ஜி லோவாக இருக்குது. அவங்க வந்து உங்களை நினைக்கிறாங்க, பட் அவங்க ஹை லெவல் எனர்ஜினால அவங்க அவங்களோட ஒர்க் வந்து கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது அவங்கள பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா அவங்களும் உங்களை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். இதே வந்து உங்களுக்கு உங்களை பற்றியே ரொம்ப லோவாக இருக்குது, அவங்க கூட எல்லாம் எப்படா சேர்றது, அவங்களையே நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் வச்சு அவங்க தான் ஸ்பெஷல், அவங்க கிடைச்சாதான் ஹாப்பியாக இருக்கும்னு நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களை நினைக்கிறாங்க, பட் உங்களை விட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு அவங்க வேலையை அவங்களால பார்க்க முடியுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படிப்பட்டவங்களை அட்ராக்ட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஏன் நான் சொல்ல வரேன்னா, உங்கள் பர்சன் என்ன எனர்ஜியில் இருந்தாலுமே உங்களால் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ வந்து அவங்க லோ எனர்ஜியில் இருக்காங்க, நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட எனர்ஜி அவங்களுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே எனர்ஜியில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ராக்ட் ஆவீங்க. இதே அவங்க ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்களும் வந்து ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போகும்போது ஒரே எனர்ஜிக்கு வருவீங்க. அதுக்கு தான் க்ரோ ஆகுங்க. உங்களை நீங்களே செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட வச்சுக்கோங்க, செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு அர்த்தம். இங்கே வந்து நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சனோட எனர்ஜி வந்து முக்கியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்கோம், நம்மளோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம முழுசாக நம்ப முடியுது, இவங்க தான் நமக்கான பர்சன், நம்மளோட லவ் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்தெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக ஃபீலிங்ஸ் வரும், கண்டிப்பாக நெகட்டிவ் தாட்ஸ் வரும், அது வேறு. நான் நெகட்டிவ் தாட்ஸே வராதுன்னா எங்கேயுமே மென்ஷன் பண்ணல, நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க. நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பாக வரதான் செய்யும் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனால். ஆனால் என்னென்னா அதை சீக்கிரமாக ஓவர் கம் பண்ணிடுவீங்க. இல்லை டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவங்க கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மற்ற வேலைகளை வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ என்னென்னா உங்களோட பர்சனுக்கு ஓகே இவங்க மூவ் ஆன் ஆகிறாங்கிற பயத்தில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னென்னா உங்கள் எனர்ஜி ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போகும்போது நீங்கள் ரொம்ப அட்ராக்டிவ் ஆகிடுவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க அட்ராக்ட் ஆகி உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து உங்களோட பர்சனோட எனர்ஜியை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் க்ரோ ஆகுங்க க்ரோ ஆகுங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து இதுதான். ஸோ உங்களோட எனர்ஜியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்களை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லாமே நம்மளோட எனர்ஜியில் தான் இருக்குது. ஸோ உங்கள் பர்சனை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் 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 உங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் எனர்ஜி மட்டும்தான் இங்கே முக்கியம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஸோ உங்கள் பர்சன் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கணும், உங்ககிட்ட ஹாப்பியாக இருக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை ஹாப்பியாக வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் ஹாப்பியான விஷயங்களையும் உங்களால் சிந்திச்சு பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை ஹாப்பியாக வச்சுக்க வேண்டியது உங்களோட ப்ரியாரிட்டி. ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க அட்ராக்ட் ஆகி வந்துருவாங்க. அவங்க வரணும் அவங்க வரணும்னு அவங்களையே ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். உங்கள் எனர்ஜி ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அட்ராக்ட் ஆகி வருவாங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அடுத்த முக்கியமான விஷயம், எல்லாருமே கேட்குற டவுட் என்னன்னா, சோஷியல் மீடியாவில் அவங்க டிபி இப்படி வச்சிருக்காங்க, என்னை பிளாக் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, அவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சோஷியல் மீடியாவை வச்சு ஒருத்தவங்களோட கேரக்டரையோ அவங்க என்ன நினைக்கிறாங்கிறதையோ கண்டிப்பாக ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா சோஷியல் மீடியாவில் அவங்க வைக்கிற எல்லா விஷயமே அவங்களோட கரண்ட் எனர்ஜி மட்டும்தான், அது அவங்களோட பர்மனன்ட் டெசிஷன் கிடையாது. ஸோ நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், சோஷியல் மீடியாவை பார்க்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் நிறையா பேர்த்தோட டவுட்டு சோஷியல் மீடியாவை பற்றி தான் இருக்குது. ஸோ நம்ம எந்த விஷயத்தை கண்டுக்கக்கூடாதோ அதை பற்றி நமக்கு ஃபஸ்ட்டு டவுட்டே வரக்கூடாது. இதுதான் நான் சொல்கிற விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா சோஷியல் மீடியாவை வச்சு நீங்கள் ஒருத்தவங்களோட கரண்ட் எனர்ஜி மட்டும் கரண்ட் மூடை மட்டும் தான் கணிக்க முடியுமே தவிர அந்த ஸ்டேட்டஸ் போட்டதுக்கு அப்புறமே அவங்களோட ஃபீலிங்ஸ் வெளியில் போயிடுது. நீங்களே பாருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா, ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களா, சீக்கிரமாக அந்த ஹாப்பி ஃபீல் வந்து நம்மளை விட்டு வெளியில் போயிடும். அதே மாதிரி ரொம்ப சேடாக இருக்கீங்களா, அதே மாதிரி அதை வச்சதுக்கப்புறம் ஒரு திருப்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை யாரெல்லாம் பார்க்குறாங்கன்னு உட்காந்து அடுத்தவங்க அப்ரூவலை வந்து நம்ம தேடிட்டு இருப்போம். இது வந்து ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜிக்கு நம்மளை கொண்டு போகும்.
சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அதனால தான் சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணுங்கள். தேவையான விஷயத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அது எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு உட்காந்து நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து நமக்கான அப்ரூவலை அடுத்தவங்க கிட்ட தேடுறோன்னு அர்த்தம். அடுத்தவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல ஆர்வமாக இருக்கிறோன்னு அர்த்தம். இந்த ரெண்டுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவை கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியா வச்சு உங்களோட பர்சன் என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அதனால தான் சோஷியல் மீடியாவில் அவங்க லாஸ்ட் சீன் பார்க்காதீங்க, டிபி பார்க்காதீங்க, ஸ்டேட்டஸ் பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம். லைக் அவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகலாம் இல்லை, நம்ம எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. இப்போ அவங்க ஹாப்பியாக ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், ஆனால் அவங்களுமே உள்ள இன்டெரக்டாக அவங்கள மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணும், ஓ நம்மளை விட்டு அவங்க மிஸ் பண்ணவே இல்லை, ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு தோணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டவுன் ஆகிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் ஹாப்பியாக வைக்கிறீங்கன்னு வைங்களேன், ஆனால் இங்கே உள்ள ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அங்கே ஹாப்பியாக வைக்கிறீங்க. அப்போ அதே மாதிரி கூட அவங்க பண்ணியிருக்கலாம்ல. அப்போ அங்கே ரெண்டு சான்சஸ் இருக்குது. அப்போ சோஷியல் மீடியா அப்படிங்கிறது உங்களை குழப்புற மாதிரி விஷயம். ஸோ அதில் வந்து உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ சோஷியல் மீடியா வச்சு யாரோட கரண்ட் எனர்ஜியும் மட்டுமே இல்லை, யாரோட பெர்மனன்ட் டெசிஷனையும் நம்மளால் கணிக்கவே முடியாது, யாரோட கேரக்டரையும் கணிக்க முடியாது. ஸோ சோஷியல் மீடியாவை யாருமே வாட்ச் பண்ணாதீங்க. இது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா சோஷியல் மீடியா நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே மோஸ்ட் ஆஃப் the negative எனர்ஜிஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போவீங்க, உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி தேவையில்லாத விஷயங்களை உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். கண்டிப்பாக நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அதுக்கும் ரொம்ப முக்கியம் தான். சோஷியல் மீடியா இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை வந்து கரெக்டான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்க்கையோட க்ரோத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசினாலும் உங்களோட ஞாபகமாக உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா, உங்களோட எனர்ஜி வந்து ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பர்சன் அட்ராக்ட் பண்ணிட முடியும். உங்களோட positive energy high level of energy கொண்டு போகிறதுக்கு தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மூணு விஷயத்தை தான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான பர்சனை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களோட எனர்ஜியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களே வந்து எப்பவுமே பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருங்க. உங்களுக்கு நீங்களே பெஸ்ட் லவ்வராக இருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த லவ்வை வந்து உங்களோட பர்சனுக்கு கொடுத்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக Universe எல்லாருக்குமே நல்லது பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே நல்லாயிருக்கோம். Thank you so much everyone.